ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகியை கைது பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு போலீஸ்காரங்க வரவும் அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இல்லை என் மனைவி இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லும் போது அப்போ மணியும் சொல்கிறாங்க, எதுக்கு தங்கச்சி அந்த நேரத்தில் கோயிலுக்கு போகணும், அவள் தங்கச்சி வந்து ராத்திரி எங்கேயுமே வெளியே போகலை அப்படிங்கும்போது உடனே சிவா வந்து சொல்கிறாங்க, இல்லையே அண்ணி நேற்றுக்கு கோயிலுக்கு போனதை நானே பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. போருமாங்க, உங்கள் வீட்டில் இருந்தே ஒருத்தங்க சாட்சி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரகுராமுக்கு வந்து எதுவுமே புரிய மாட்டேங்குது. ஜானை எதுக்காக ராத்திரி போல கோயிலுக்கு போனால் தெரியல, அதுவும் சிவா இப்போ இந்த நேரத்தில் சொன்னது அதாவது ஜானகிக்கு வந்து அது எதிராக போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் நினைக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ஜானகி அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்றாங்க, ஜானகி நீ வந்து பத்திரமாத்து தங்கம், யார் என்ன சொன்னாலும் சரிதான், நீ இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு ரகுராம் வந்து மனசுக்குள்ள நினைக்கவும் இது எல்லாமே புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து அவங்க வீட்டு வாசல்ல நின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து அவங்க பசுபதிட்ட சொல்றாங்க, அதாவது சிவாவே இந்த மாதிரிக்கு வாக்குமூலம் கொடுத்துருக்கிறதுனால கண்டிப்பா ரகுராமுக்கும் சிவாவுக்கும் இதனால பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படும் பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நம்ம ஜானகி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க பார்க்கும்போது ஜானகியை அவங்க லாக்கப்ல போட்டிருக்கவும் அப்போ வந்து அவங்க புவனேஸ்வரியும் பசுபதியும் வராங்க. என்ன ஜானகி இடம்லாம் வசதியா இருக்குதா என்ன, ஏன்னா இதுக்கு பிறகு இதுதானே உனக்கு நிரந்தரம், எப்படியும் வந்து இந்த கேஸ்ல இருந்து நீ வெளிவரதுக்கு ஒரு அஞ்சு வருஷமாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு என்ன நான் உள்ள இருக்கேன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறியா என்ன, இன்னைக்கு ஒரே நாள்லயே என் கணவர் வந்து என்னை வெளியே கொண்டுட்டு வந்துருவாரு அப்படிங்கவும் அது எப்படி ஜானகி முடியும், கண்டிப்பா வந்து நீ நினைக்கிறது நடக்கவே செய்யாது, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் வேற கனவு கண்டுட்டு இருக்கிறியா அப்படிங்கவும் உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, இங்க பாரு இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீதாங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே என்ன அதுக்குள்ளேயே நீ கண்டுபிடிச்சிட்டியே, ஆமா இந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம், உன்னை வெளி கொண்டுட்டே வர முடியாது அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்ல உனக்கு எதிராக சிவாவே வந்து கோர்ட்ல சாட்சி சொல்லுவான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஜானகி சொல்றாங்க, ஆமா சிவா தம்பி சொன்னது ஒன்றும் பொய் கிடையாது, உண்மை தானே, நான் கோயிலுக்கு போனதை அவர் பார்த்தாரு அதுதானே சொன்னாரு, ஆனா அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு தெரியாதுல்ல அப்படின்னு ஜானகி சொல்லவும், ஆமா தெரியாதுதான், எப்படி நீயும் சொல்ல போறது கிடையாது, நீ உண்மையை சொல்லிட்டாதான் உன் கணவர்கிட்ட நீ மாட்டிக்கிடுவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனாவை ஒருத்தர் வந்து வர சொல்லவும் அப்போ அவங்க வீட்டுக்கு போறாங்க. என்னை எதுக்காக அங்கே வர சொன்னீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அவருடைய பொண்ணு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன உங்களுக்கு தெரியலையான்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு தெரியலையே, எங்கேயோ பார்த்த மாதிரிக்கு ஞாபகத்தில் இருக்கு, ஆனால் சரியாக ஞாபகத்துக்கு வரமாட்டுக்கு அப்படிங்கவும், உங்களுக்கு எதிராக நான் வந்து பல ஸ்போர்ட்ஸில் நான் விளையாடி இருக்கிறேன், ஆனால் எதுலையுமே நான் ஜெயிச்சது கிடையாது, எல்லாத்துலேயுமே நான் தோத்துருக்கிறேன் அப்படிங்கவும் அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் கேட்கவும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனா சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணோட அப்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணுக்கு நான் கல்யாணத்துக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டேம்மா, ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடி அவள் உன் கூட இந்த ஸ்போர்ட்ஸில் விளையாட போகிறா, கண்டிப்பாக என் பொண்ணு ஜெயிச்சாக்கி அவளுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுவா, அதுக்காக தான் உன்னை வரவழைச்சிருக்கிறேன் அப்படிங்கவும், சரி அதுக்கு என்ன எதுக்காக வரவழைச்சிருக்கீங்க அப்படிங்கும் போது, இல்லை உன்னுடைய சூழ்நிலை எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அது மட்டும் இல்லாமல் உனக்கு இப்போ பண தேவைகள் அதிகமாக இருக்குது, உனக்கு பணம் வேணும், என் பொண்ணுக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கணும், அதனால வந்து நான் உனக்கு எவ்வளோ நாளும் பணம் தரேன், ஆனால் என் பொண்ணுகிட்ட வந்து நீ விளையாடும் போது நீ தோத்து போயிடணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, உங்கள் பொண்ணுக்கு முறையான ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து அவங்க நேர்மையாக அவங்க ஜெயிப்பாங்க, ஆனால் அதுக்காக எனக்கு பண தேவைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசாதீங்க, இப்படி மட்டும் நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்திருக்கவே மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாங்க, அங்கே பாருமா உனக்கு கண்டிப்பாக வந்து நீ இதில் வந்து உன் மனசு மாறும் அப்படிங்கும்போது என் மனசு எந்த விதத்துலையும் மாறாது அப்படிங்கிறாங்க. ஒருவேளை மாறிச்சுன்னா அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கவும் இதான் என்னோட விசிட்டிங் கார்டு, அப்படி உன் மனசு மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக நீ வந்து என்ன சந்தி, நான் உனக்கு பத்து லட்சமோ இருபது லட்சமோ இல்லைன்னா உனக்கு எவ்வளோ நாளும் நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே தனா எதுவுமே பேசாமல் இந்த விசிட்டிங் கார்டு மட்டும் அவங்க வாங்கிட்டு போயிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சீனுவும் மாயாவும் வந்து புவனேஸ்வரி பார்க்கறதுக்காக ஓடோடி வராங்க. பெரியம்மா என்ன பெரியம்மா நடந்திருக்குது, இது எதுவுமே எனக்கு தெரியாது பெரியம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானகி வந்து சொல்கிறாங்க, எல்லாமே நம்மளுடைய சூழ்நிலை தான், வேற என்னத்தை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து சீனுவும் மாயாவும் சொல்கிறாங்க, பெரியம்மா உங்கள் மேலே இப்படி அபாண்டமாக பழி சுமத்தி இருக்கிறாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து நான் அவங்களை எப்படி நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா தனாவும் கதிரும் அவங்களும் வராங்க. அம்மா இன்னைக்கு இந்த பிரச்சனைலாம் நடந்திருக்குன்னா அதுக்கு முழு காரணமும் என்னால் தானம்மா, என்னால் தானே நீங்கள் இன்னைக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலமையில வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருடா நீ அழக்கூடாது, உங்கள் ரெண்டு பேரையும் வந்து ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காக தான் பண்ணினேன், ஆனால் இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லிக்கிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கும்போது அப்போ தனா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அம்மா நீங்கள் என்னால் எவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு எப்பவுமே நான் பிரச்சனையாதனமாக இருக்கிறேன் அப்படிங்கும்போது ஏன்டா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அப்படிலாம் நீ ஒன்றும் பேசாத, நான் வந்து எந்த தப்புமே பண்ணலை, கண்டிப்பாக வந்து அந்த கடவுள் வந்து உண்மையை நிரூபிப்பார், நீ கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தனாவும் கதிரும் வந்து அவங்க கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அத்தை எங்களால் உங்களுக்கு எந்த மாதிரிக்கு ஒரு நிலமை பாருங்க அப்படிங்கும்போது என்ன கதிர் நீ இப்படி பேசிட்டு இருந்தேன்னா அவ இன்னும் அழுதுகிட்டு இருப்பா, நீ தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லணும், கண்டிப்பாக நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் மாமா என்னை எப்படி காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருக்கவும் அப்போ அவங்க ரெண்டு பேரும் நீங்கள் போங்க அப்படிங்கிறாங்க ஜானகி. அப்போ ஜானகி இப்படி சொல்றதை கேட்டுட்டு உடனே தனா வந்து சொல்கிறாங்க, அம்மா கண்டிப்பாக வந்து உங்களை காப்பாற்றுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் போகவும் அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் வராங்க. அப்போ புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து கொஞ்சம் தள்ளி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்றாங்க, ஜானகி நீ எந்த தப்புமே பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா நேராக போலீஸ்காரங்கிட்ட போகவும் அப்போ மாயா சீனுன்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ புவனேஸ்வரி பசுபதி அவங்களும் வந்துடவும் அப்போ வந்து ஜானகி குடும்பத்துலேருந்து எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்றாங்க, என் மனைவி இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கவே மாட்டாங்க அப்படிங்கும்போது அப்படியா சார், அப்போ சரி நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிட்டேன், அப்போ அந்த நகையை வந்து எடுத்துட்டு போனது யாருன்னு நீங்க வந்து சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே வந்து ரகுராம் சொல்றாங்க, அந்த நகையை யாரு எடுத்துட்டு போனாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ போலீஸ்காரங்க வந்து சொல்றாங்க, யார் எடுத்தாங்கன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது நான் தான் அந்த நகையை எடுத்தேன் அப்படிங்கிறாங்க. அதனால என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஜானகி நீ எதுவுமே பேசாத, அந்த நகையை நான் தான் எடுத்தேன், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து சொல்றாங்க, இல்ல இல்ல எங்க பெரியப்பா ஒன்றும் அந்த நகையை எடுக்கல, நான் தான் அந்த நகையை எடுத்தேன், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா சீனு சிவா மணின்னு எல்லாருமே ஆளாளுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க.
இதை கேட்டுட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் அதிர்ச்சி அடையவும் அப்போ ஊர்க்காரங்க அவ்வளோ பேரும் வந்து அவங்களும் சொல்றாங்க, ஆமா ஜானகி அம்மா இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, நாங்க தான் எடுத்தோம், எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா போலீஸ்காரங்களால சமாளிக்கவே முடியல. அப்ப நீதிபதியை வர சொல்லவும் அவர் வந்துருந்தாரு. அப்ப அவர் வந்து சொல்றாரு, இந்த அம்மாவுக்காக இவ்வளவு தூரம் நீங்க எல்லாரும் சொல்றதை கேட்டுட்டு நான் வந்து இந்த அம்மாவுக்கு பெயில் கொடுக்குறேன், ஆனா கண்டிப்பா வந்து யார் இந்த தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ரெண்டு நாளில நீங்க நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லவும் உடனே மாயாவும் சீனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம் ரகுராம் வந்து ஜானகி அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வரவும் எல்லாருமே வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, ஆமாம் எதுக்கு நீ நேற்றுக்கு நீங்கள் கோயிலுக்கு போனீங்க ராத்திரி போல் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கெட்டதுமே பத்மாவை வந்து அவங்க ஜானகி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆமாம் நாங்கள் யார் சொன்னாதான் நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஆனால் சிவாவே உங்களை பார்த்துருக்குறாங்களா, அப்போ ஆக மொத்தத்தில் நீங்கள் கோயிலுக்கு போயிருக்கிறீங்க, அது எதுக்காக போனீங்க? உங்கள் பொண்ணுக்கு வந்து ஏற்கனவே கஷ்டத்தில் இருந்துட்டு இருக்கிறா, அவளுக்கு பண தேவை இருக்குது, அதனால தான் இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து ஜானகி அப்படியே வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்போ வந்து சிவா வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு இனிமேல் ஒரு வார்த்தை கூட நீ அண்ணியை பற்றி ஏதாவது தப்பாக பேசணும்னு வச்சுக்கோங்க, அப்புறமா அக்கான்னு கூட பார்க்காம நான் உன்னை அடிச்சிடும் பத்துக்கு அப்படிங்கவும், ஆமாம் ஆமாம் நீங்கள் அடிப்பீங்க, அதுக்காக தானே நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு பார்வதி சொல்லவும், இங்கே பாரு அண்ணி வந்து கோயிலுக்கு போயிருக்காங்கன்னா அதுக்கு வேற ஏதாவது விஷயம் இருக்கும், ஆனால் அதுக்கும் இதுக்கும் சேர்த்து நீ முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டவும், அண்ணி நீங்கள் போங்க அண்ணி ரூமுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஜானகி ரூமுக்குள்ளே வராங்க. அப்போ ரகுராம் வந்து ஜானகிட்ட கேட்குறாங்க, ஜானகி நீ வந்து அதாவது ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து மூடி மறைக்கணும்னு எனக்கு தெரியுது, யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் இதை நீ பண்ணியிருக்கன்னு தெரியுது, நீ உண்மையை சொல்லு அப்படிங்கும் போது அப்போ ஜானகி சொல்கிறாங்க, என்கிட்ட நீங்கள் எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுட்டு இருக்கவும், ஏன் மேல சத்தியம் என்ன நடந்துச்சுன்னு நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஜானகி வந்து அப்படியே ரகுராம பாக்குறாங்க. அப்ப ரகுராம் வந்து கேட்குறாங்க, நம்ம ரெண்டு பேரும் இத்தனை வருஷம் நம்ம வந்து வாழ்ந்துருக்கிறோன்னா அந்த வாழ்க்கையை வந்து உண்மைன்னா நீ உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே வந்து ஜானகி அழுதுகிட்டே அவங்க நடந்த எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. இது கிட்டதுமே ரகுராம் வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அதாவது தனாவுக்காகவும் கதிருக்காகவும் தான் இந்த மாதிரிக்கு ஜானகி முடிவெடுத்திருக்கிறா, அது நம்ம கிட்ட சொல்ல பயந்து போய் அவளே இப்படி பண்ணிட்டா, இதுக்கு நம்மளும் ஒரு காரணமா அமைஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து குற்ற உணர்ச்சியோட இருக்கிறாங்க. ஏன்னா தனாவை வந்து நம்ம வெறுக்கிறனால தானே அவளை எப்படியாவது வந்து கஷ்டப்படக்கூடாது, அவளுங்களுக்கு எப்படியாவது உதவி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு ஜானகி நம்ம கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம அவளே வந்து ஒரு முடிவெடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறா. ஏன்னா அவ நம்ம கிட்ட எதுவுமே நம்ம மறைச்சது கிடையாது, ஆனா தனாவுக்கும் கதிருக்கும் நம்ம உதவி பண்ணலை அப்படிங்கிற ஒரே நோக்கத்துலதான் ஜானகி உதவி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு அவ செஞ்சனால இது தப்புல போய் முடிஞ்சிருச்சுது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே லாயர் வராங்க. எதுக்காக லாயர் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கவும் எல்லாம் நான் தான் வர சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னன்னு சொல்லி பார்க்கும்போது அதாவது தனாவுக்கு நம்ம சொத்து எழுதி கொடுக்கணும், அவளுக்கு சேரக்கூடிய பங்கை நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பணத்துக்காக தானே அவள் கஷ்டப்படுறா, அதனால தானே இந்த மாதிரிலாம் பிரச்சனை, அதனால அவளுக்கு சேர வேண்டிய சொத்தை நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அவங்க ஜானகி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. திடீர்னு இப்படி முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தனா கிட்ட அந்த சொத்தை கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்க வாங்க மாட்டாங்க, அதனால அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்க, அதே மாதிரி ஜானகி இந்த தப்பு பண்ணல அப்படின்னு இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த புவனேஸ்வரி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயை எப்படி கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.